வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்து double marker test பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை பத்தி வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இந்த டெஸ்ட் எடுக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்து உங்களை ஃபில் பண்ண சொல்லுவாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எரர் வந்து வரக்கூடாது. எரர் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரிப்போர்ட்டும் வந்து மாறிடும். சம்டைம்ஸ் வந்து லோ ரிஸ்க் இருக்கிறது வந்து ஹை ரிஸ்க்னு கூட காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருப்பாங்க. அது வந்து நீங்கள் கரெக்ட் டேட் கொடுக்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து ரிப்போர்ட் வரும்போது ஏஜ் ரிஸ்க் அப்படின்ற ஒரு ஃபேக்டரும் இருக்கு. உங்கள் வெயிட், ஹைட் வந்து இதில் டாக்குமெண்ட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி கலெக்ஷன் வந்து டேட்டு, நம்ம ஸ்கேன் என்னைக்கு பண்ணுறோமோ அதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார வந்து பிளட் சாம்பிள் கலெக்ட் பண்ணிடணும். அதுக்கு மேலே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டிடுச்சுன்னா நம்ம ஸ்கேனை திரும்பியும் ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். So you make sure that நீங்கள் ஸ்கேன் என்னைக்கு பண்ணுறீங்களோ அன்றைக்கே வந்து இந்த பிளட் சாம்பிள் கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் சைட்லேருந்து வந்து கொஞ்சம் ஹிஸ்ட்ரி வந்து இதில் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் ப்ளீடிங் இருக்கா, இந்த ஃபர்ஸ்ட் லெவன் வீக்ஸில் வந்து ஏதாச்சும் பீட்டா ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் எடுத்திருக்கீங்களா அப்படின்ற டீட்டெயில் இதில் கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து பீட்டா ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் வந்து எடுத்து ஃபைவ் டேஸ்க்குள்ளார ஆகுது அப்படின்னா நம்ம அப்போ இந்த ஸ்கேனும் பண்ண முடியாது, இந்த பிளட் டெஸ்ட்டும் பண்ண முடியாது. ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் ஸ்கேன் பண்ணி அப்போ பிளட் டெஸ்ட் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி ப்ரெக்னென்சியில் வந்து உங்களுக்கு டவுன் சின்ட்ரோம் இல்லை பேட்டோ சின்ட்ரோம், எட்வர்ட் சின்ட்ரோம் இல்லை பாப்பாக்கு ஏதாச்சும் பிரெயின்லேயோ ஸ்பைன்லேயோ ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா மென்ஷன் பண்ணணும். சுகர் எவ்வளோ டியூரேஷனு, மூணு மாதம்குள்ளார இருக்கா இல்லை அதுக்கு முன்னாடியே நிறைய மூணு மாதத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு சுகர் இருந்திருக்கா அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். இதெல்லாம் உங்கள் சைடு. எங்கள் சைட்லேருந்து வந்து நாங்கள் இங்கே இந்த ஃபார்மில் என்ன ஃபில்அப் பண்ணி கொடுப்போம் அப்படின்னா பாப்பாவோட மெஷர்மெண்ட்ஸ், சிஆர்எல் மெஷர்மெண்ட் வந்து மென்ஷன் பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் பாப்பாவோட மூக்கெலும்பு டெவலப் ஆயிருக்கா, நார்மலாக இருக்கா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுவோம். அப்புறம் பாப்பாவோட கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற ஃப்ளூயிட், அதாவது என்டி மெஷர்மெண்ட்டை வந்து இதில் மென்ஷன் பண்ணி கொடுப்போம். இது எல்லா ஃபேக்டர்ஸையும் வச்சு கோரிலேட் பண்ணி தான் உங்களுக்கு ரிப்போர்ட் வந்து லோ ரிஸ்க் இல்லை ஹை ரிஸ்க் அப்படின்றது வரும். Thank you.